இது வந்து நாமக்கல் மாவட்டத்தின் மூலமாக இந்த வேளாண் சங்கமம் கண்காட்சிக்காக நம்ம கருத்து காட்சி அமைச்சிருக்கோம். தமிழக அரசோட முன்னோடி திட்டமான உழவரை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை இந்த திட்டத்தின் அடிப்படையில வந்து திட்ட விளக்க கண்காட்சியாக நாங்கள் இதை அமைச்சிருக்கோம். இந்த வேளாண்மை உழவர் நலத்துறை சார்ந்த அனைத்து துறை அலுவலர்கள், உதாரணமாக வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, மீன்வளத்துறை, கூட்டுறவுத்துறை போன்ற திட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா துறை அலுவலர்கள் வந்து மாதத்தின் இரண்டாவது மற்றும் நான்காவது வெள்ளிக்கிழமை அந்தந்த தேர்வு செய்யப்பட்ட கிராமங்களுக்கு சென்று துறை மூலமாக செயல்படுத்தப்படுகின்ற திட்டம் தொடர்பாக விவசாயிகள் கள ஆய்வு மற்றும் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தி நம்மளுக்கு விவசாயிகளுக்கு தேவையான அஹ், திட்ட விளக்க நம்ம வந்து ஒரு- கொடுக்க போறோம். கொடுத்துருக்கோம். அதை வந்து அதை வந்து செயல் விளக்கமா இங்க வந்து அந்த திட்டத்தை வந்து செயல் விளக்கமா செய்து காமிக்கிறதுக்காக இங்க வந்து நம்ம கருத்து காட்சி அமைச்சிருக்கோம். இந்த திட்டத்தின் மூலமாக பாக்குறப்ப நம்மளுக்கு வந்து இந்த வருவாய்த்துறை மூலமா மக்களுடன் முதல்வர், உங்களை தேடி உங்கள் ஊரில், இது போன்ற துறைகள் துறை சார்ந்த திட்டங்கள் வந்து நம்ம பல பிற பிற துறைகள் மூலமா செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதில் வந்து பாத்தீங்கன்னா வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக உழவர்களை தேடி உழவர்களை தேடி பாத்தீங்கன்னா அந்தந்த துறை அலுவலர்கள் நேரடியாக களத்திற்கு அவரோட இடத்திற்கே சென்று அவர்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து எடுத்து கூறணும், தொழில்நுட்பங்களை எடுத்து உரைக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழக அரசோட முக்கியமான வழிகாட்டுதல். அதற்காக தான் இது பாத்தீங்கன்னா விவசாயிகளை தேடி நம்மளுக்கு அலுவலர் இப்ப வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த தேவைகளுக்காக அந்தந்த துறை அலுவலகத்தை போய் நாடி போனாங்க. இப்ப என்னன்னா துறை அலுவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் அந்தந்த இப்ப விவசாயிகளா இருந்தா நாங்க வந்து வேளாண்மை துறையா இருந்தா விவசாயிகளை நேர்ல பாக்குறோம். கூட்டுறவுத்துறை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு இந்த கூட்டுறவு மானியங்கள் இது மாதிரி இப்ப பயிர்க்கடனா இருக்கட்டும், நகைக்கடன் இது மாதிரி போனா விவசாயிகளுக்கு தேவையான துறைகளுக்கு தேவையான தே- தேவைகளை விவசாயிகளை நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே அவங்களுக்கு வந்து செய்து கொடுக்க வகையில இந்த இந்த திட்டத்தின் வந்து ஒரு முக்கியமான நோக்கமா நம்ம கருதப்படுது.